நிகழ்வது நிகழ்வது சற்சங்க நிகழ்வது என்றமர்ந்திருக்கும் சீடர்களே, நிகழ்விற்குள் நிகழ்வது இறை நிகழ்வே என்று ஏற்று நிற்கும் இந்நிகழ்வுக்குள் இறை வந்து உரையாற்றிய நிகழ்வாக இதனை ஏற்று நிற்கும் இறை தவ நிகழ்வு கண்ட சித்தனுக்குள் அமர்ந்திருக்கும் சீடர்களே, நிகழ்வு துவங்கட்டும் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> ஆற்றலது குறையாது அமர்ந்துரைத்தவன் சிவம், அமர்ந்துரைத்தவன் சிவனாக இருக்கின்ற பொழுது அகத்தியனை உரையாட அவன் பணித்த பொழுதும் உடனிருந்து உரையாடுவான் ஐயன் என்று உரைக்கின்றோம். சித்தனி துவங்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமான கூடும். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. பொதிகை செல்வா போற்றி, பொதிகை ராஜா போற்றி, பொதிகை மன்னா போற்றி, பொதிகை மகா சபை அமர்ந்தவனே போற்றி, யுகமாற்றம் செய்ய வந்து இறை அமர்த்தி இறை சபையிலே இறையாய் அமர்ந்து இறை கானம் இசைக்கின்ற அகத்திய மகா கானம் ஒலிக்க அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகப்பிரபஞ்சத்தை மகா சபை அமர்ந்து மகத்துவம் புரிகின்ற எங்கள் ஆசானை ஐயனை அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகப்பிரபஞ்ச பேராற்றலாய் ஜெக ஞான பேராற்றலாய் ஜெகதீச மகா ஆற்றலாய் அமர்ந்த ஜெகத்தந்தையே அகத்தியனை ஞானச்சந்தையே வருக என ஞான பெருங்கூட்டத்தின் தலைவனை எங்கள் ஆசானை அப்பனை ஐயனை அகத்தியனை வருக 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 என மங்களநாத வெள்ளத்திற்கு ஊடாக புண்ணிய நதிகளெல்லாம் பெருக்கெடுத்து ஓடி வர புனிதனே புண்ணியனே தவசீலனே சிவசீலனே சிவப்புதல்வனே சித்தப் பெருமகனே சித்தர்களின் கூட்டத்தின் தலைவனே எங்கள் ஆசானே வருக வருக என அகத்தியத்தை வரும் வழி நெடுக மலர் தூவி மரியாதை செய்து போற்றி புகழ்ந்து இறைகானம் ஒலிக்க உயர்வான உன்னதமான உயர்நாத வெள்ளத்திற்கு ஊடாக புனித நதியாம் அற்புதமான அத்தகைய நதி வெள்ளத்திற்கு ஊடாக அகத்தியம் எனும் ஞான நதி பரவி வந்து நல்ல ஞான பெருக்கெடுத்து ஓடுகின்ற ஞான சச்சங்க நிகழ்வினை வழி நடத்த ஞான பெருமகனே வருக. ஞானியர் கூட்டம் கொண்டவனே, ஞான படை கொண்டவனே, ஞான உயர் மகா ஆற்றலாய் அமர்ந்தவனே வருக வருக வருக.
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஜெகதீசாய நமோ நமக. அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. அகத்தீசாய நமக. ஜெகதீசாய அகக்குருவே ஜெகக்குருவே ஜெகமகா குருவே அகத்தியமே நமோ நமக.
ஆதவன் துளிர்த்தெழும் ஏற்றமுள்ள உயர் ஆதி பிரம்ம வேலைதனில் உன்னிலைகான் தவநிலைக்குள், உன் நிலைகான் தவநிலைக்குள் உன்னை கண்டு தவம் கண்ட சீடர்கள் யாவரும் பிரம்ம நிலை கொண்டு எழுந்தாளுகின்ற அற்புத சபைதனிலே அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம். சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அழைத்த கணங்களின் நடுவே சிவம் வந்து அமர்ந்திருக்க அக்கணங்கள் எல்லாம் உடனமர்ந்து கூறிய நல்லாசிதனில் உறைந்திருந்த அகத்தியன் இறையிட்ட இரைச்சலுக்கு நடுவே அகத்தியன் யாம் உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமாக நின்றிருந்த ஐயனின் திருவடியை எம் திருவடியாய் ஏற்று நின்ற சித்தனே, இரு திருவடியும் கலந்த அடிநிலை பிறளா நிலைக்குள் சென்ற உன் அடிதனை சிவமாக நினைந்து நிற்கின்ற சீடர்களின் நடுவே அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வடி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு ஆற்றல் கொண்ட பயண நிலையும், அவ்வடி எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு ஆற்றல் கொண்ட பயண நிலையும், அப்பயண நிலைகளின் நடுவே தன்னை தாரை வார்த்து உன்னோடு சூட்சமமாகவும் இயல்பாகவும் பயணிக்கின்ற நற்சீர்களின் நடுவே பயணிக்கும் அகத்தியன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை உரையாடல் உரையாடுகின்ற நிலை எங்கு செவிமடுக்க கேட்க இயலும் என்கின்ற நிலைக்குரிய விடையாக அகத்தியன் விளங்குகின்றான் என்று ஐயன் தெரிவிக்க, அது ஐயமில்லா நிலையென்று நீர் சீடர்களுக்கு அறிவிக்க, அவ்வறிவிப்பு நிலைகளுக்குள் இருக்கும் ஊர்ஜிதத்தை உரைக்க அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்த கணம் ஆசிகள் வழங்குகின்றோம் சித்தனே, முழுமதி பெருநாள் ஆசியை உமக்கும் உம் சபைக்கும் எம் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி மகிழ்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை தாங்கியவனை தன்னை தாங்கியவனை தாங்கி நிற்கும் சபையாக உயர்ந்து நிற்கும் சபைதனை தாங்கி நிற்கும் சீடர்களே அனைவரையும் அகத்தியன் உயர்த்தி நிற்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியம் என்பது என்ன, சிவம் என்பது என்ன, அன்பு என்பது என்ன, ஞானம் என்பது என்ன என்று உரைப்பதற்கு இப்பூவுலகிலே இத்துணை மதகுருமார்களும் இத்துணை வேத நூல்களும் இத்துணை காப்பியங்களும் இதிகாச புராணங்களும் தேவைப்படுகின்றன என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒற்றை சொல், ஒற்றை சொல், அதனை நோக்கி செல் என்று கூறுவதற்கு இத்துணை புராண இதிகாச வேத நூல்கள் குருமார்கள் சபைகளெல்லாம் இருந்த பொழுதும் அதனை நோக்கி செல்ல மாட்டோம், என் தனை நோக்கியே செல்வோம் என்று கூறுகின்ற பூவுலகம் தனில் அகத்தியன் வந்தமர்ந்த பின்புதான், இச்சபைதனில் வந்தமர்ந்த பின்புதான் அவன் அவன் தன்னை நோக்காது என் தன்னை நோக்கி, என் சிவம் தன்னை நோக்கி, சிவம் அமர்ந்த சபை தன்னை நோக்கி, சபை ஆசான் தன்னை நோக்கும் நிலை உயர்ந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் என்னும் கூற்று உண்மையெனில் நீர் இப்பொழுது இயக்கிய ஓசை சப்தமாக இயக்குக என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மைதனை உரைக்கின்ற பொழுது உரைக்க கூற வேண்டியது தானே, உரைத்தபின் இறைக்க அதன் சப்தத்தை உரைக்க வேண்டியது தானே என்று விளவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
யாம் கூறியது உண்மையா பொய்யா?
ஓம் அகதீசா நமக.
இத்துணை வேத நூல்கள் குருமார்கள் அந்த ஒற்றை சொல்லை அகத்தியன் பயன்படுத்த மாட்டோம், அது பூவுலகில் இல்லை. அத்துணை மாற்று வேற்று நிலைகள் வணங்குகின்ற மார்க்க நிலைகளெல்லாம் எதற்காக? <laughs> அவரவர்களை பண்படுத்துவதற்காகத்தானே, மக்களை பண்படுத்துவதற்காகத்தானே, பூவுலகை காப்பதற்காகத்தானே. அது பூவுலகை காக்கவில்லை இது நாள் வரை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது வெறும் உரையாடல்களாக, வேத நூல்களாக, குருமார்களின் பிண்ட வடிவங்களாகவே அது திகழ்ந்திருந்தன. ஒரு பிண்ட நிலைக்குள் அண்டத்தை அடக்கிய அகத்தியன் வந்து அமர்ந்த பின், அகத்தியனோடு வந்து சிவம் வந்து அமர்ந்த பின், இந்நிலையிலிருந்து எழுகின்ற ஆதியிறை சூட்சம நூலின் மூலமாகவே அற்புதமான கோடி லோகங்களுக்கு பகிரப்பட்ட வேலின் மூலமாக அப்பிரளய நிலை மாறிக்கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நடந்தேறி வருகின்றது. பூவுலகில் பஞ்சம் எதற்காக வருகின்றது? பஞ்சம் என்றால் என்ன? பஞ்சம் என்றால் என்ன? எவராவது உரையுங்கள், பஞ்சம் என்றால் என்ன?
பஞ்சம்
இல்லாத நிலை. அது எப்பொழுது இல்லாத நிலையாக மாறுகின்றது?
பஞ்ச நிலைகளை உணராத போது பஞ்சம் ஏற்படுகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பஞ்ச நிலைகள் உனக்குள் இருக்கின்றது, பஞ்ச நிலைகள் வெளியில் இருக்கின்றது. இரண்டும் ஒன்றென்று உணர்ந்து அதனோடு கலந்து வணங்கி நிற்காத பொழுது பஞ்சம் பஞ்சமாகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதானடா இதுகாரும் நடந்திருக்கின்ற பஞ்சம் எவ்வடிவில் வேண்டுமானாலும் வரலாம். பஞ்சம் கோபப்பட்டும் வரலாம், பஞ்சம் கோபத்தில் காணாமலும் போகலாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனைத்தான் இதுகாரும் பூவுலகம் சந்தித்து வந்து கொண்டிருக்கின்றது அகத்தியன் உரைக்கின்றோம். இனி அந்த நிலை இல்லை என்று அகத்தியன் உரைக்க உரைப்போம் இச்சபையிலிருந்து.
ஓம் அகத்தீசாய நம.
ஏனெனில் ஞானம் ஞானத்தை பரப்ப எத்தனித்து விட்டது, முயற்சித்துக் கொண்டிருக்கின்றது, முயற்சித்து விட்டது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானம் ஒன்றுதான் ஞானத்தை பரப்ப முடியும். ஞானம் இல்லாமல் எவ்வாறு ஞானத்தை கற்றுக் கொடுக்க முடியும்? <laughs> எதையாவது பெற்றால் தானே ஞானத்தை வழங்குகின்றார்கள். எதையும் பெறாது அனைத்தையும் கொடுத்து ஞானத்தை பரப்புகின்ற ஒரு ஞான சபை எது? அது இம்சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
உம்மிடமிருந்து எதுவும் வேண்டாம், எதையும் தர வேண்டாம், ஒரு இம்மி அளவு கூட தர வேண்டாம், அனைத்தையும் பெற்றுக்கொள். எதை? சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பூவுலக புண்ணியம் அனைத்து லோக புண்ணியத்தையும் எடுத்துச் செல்லுங்கள் வாருங்களடா என்று அறைகூவல் விடுக்கின்றான். இறைகூவல் சிவம் விடுத்தான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலை தவழ்ந்தோடுகின்ற எம் சபை நோக்கி வாருங்கள் யாவரும், அற்புதமாக இறையோடு உரையாடலாம், இறையை நேருக்கு நேராக அமர வைத்து வினா எழுப்பலாம் என்று யாம் உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
<laughs> எதற்காக சித்தனோடு அத்துணை இறைகளும் உரையாடுகின்றன என்று கூறினானே சிவம் எம் ஐயன் அப்பித்தன் உரைத்தானே. எப்படி உரைத்தான்? ஜீவ ஏடுகளோடு அனைத்து கணங்களோடும் சித்தன் உரையாடினான். மணிக்கணக்காகவா? அல்ல, ஆண்டு கணக்காக சித்தன் யுகக்கணக்காக உரையாடிய உரையாடல் எல்லாம் அகத்தியனுடைய உரையாடலாக பூ உலகிலே ஆதிகரை சூட்சம நூலின் மூலமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> எங்கடா கேட்க முடியும் இறையின் நகைமொழியை, இறையின் உரைமொழியை? உரையாடி பாருங்கள் இறையோடு, ஒரு அசைவாவது உன் கண்ணசைவில் காட்டுவானா சிவம் என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
இங்கு விளையாடுகின்றான், உரையாடுகின்றான், சீடர்களோடு பயணிக்கின்றான், சீடர்களுக்குள் பயணிக்கின்றான், சீடர்களின் மழலைகளின் திருவாய் மொழிகளில் ஆதிசிவ சூட்சம நூலாக பயணிக்கின்றான், காட்சியாக, இறை நிலையாக, அற்புத சயனகால ஒரு உயர் இறை நிலையாக பயணிக்கின்றான் சிவம் என்று உரைக்கின்றோம். யான் எவ்வடிவில் எவ்வடிவில் சித்தன் வடிவில் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஒரு குரு, ஒரு மானிடன், ஒரு மகோன்னத நிலை கொண்டவனுக்குள் தான் சிவம் அமர்ந்திருக்கும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
உனக்குள் அமர்ந்த சிவத்தை அடையாளம் காட்டுவதற்கு ஒருவன் தேவைப்படுகின்றான். அவ்வொருவன்தான் பூஜ்ஜியத்தில் ராஜ்யத்தை உருவாக்கிய இறை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
உன்னுள் இருந்து எவன் ஒளி பிரவாகத்தை உசுப்பி விடுகின்றானோ அவன் உனக்கு ஆசான். ஆசானை காட்டியவன் ஆசான். ஆசானோடு அமர்ந்திருந்து அற்புதமாக வழிநெடுக உம்மை வழிகாட்டியாக அழைத்து செல்கின்றவனும் ஆசானே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு நிலையிலும் மானிட உருவில்தான் இறை வந்து காட்சி அளிப்பான் என்ற கூற்று உண்மையெனில் மானிடனுக்குள் சிவம் அமர்ந்து ஞானத்தை பரப்புகின்றான் என்னும் கூற்று பொய்யா வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு மானிடன் தானடா சிவமாக மாற முடியும் என்று நூல்கள் எழுதி வைத்ததை ஏற்றுக்கொள்வாய், நூலுக்குள்ளிருந்து உரைத்தால் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றாயா அகத்தியன் வினவுகின்றோம். <laughs> வேல் பகிர்வு விழா என்னும் அற்புத பெருவிழாவில் அவரவர்கள் தன்னை இழந்து தன்னை மறந்து தன்னை இறக்கடித்து அமர்ந்திருந்தார்களே, நடமாடி வந்தார்களே, என்ன நிகழ்ந்தது வண்டல்வனம் மாநகரில் 2 தினமும்? எவருக்காவது அந்நினைவை நினைவூட்டிக் கொள்ள முடியுமோ மறுபடி என்று வினவுகின்றோம் அகத்தியன். ஒவ்வொருவனும் மாயையில் வைகுண்டத்தில் கைலாயத்தில் மிதந்து தவழ்ந்தது போலல்லவா இருந்தது வண்டல்வன மாநகரில் எவருக்கெல்லாம் சபையை ஏற்றுக்கொண்டவர்களுக்கெல்லாம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
சபையை நூலை சித்தனை ஏற்றுக்கொண்டோர்கள் எல்லாம் அமர்ந்திருந்தது திரு கைலாயத்தில், வளம் வந்தது திருவைகுண்டத்தில் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம்
வைகுண்டமும் கைலாயமும் தனித்தனியாக இருக்கின்றன. <laughs> காட்டுங்கள், எங்கு வைகுண்டம் எங்கு கைலாயம்? ஒரு இடத்தில், ஒரே தலத்தில், ஒரு கூடத்தில், ஒரு சிவகூரை தலத்தில் அனைத்தும் அமைந்திருக்கின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
எம்மை சிவமாக பார் கைலாயம், எம்மை பரந்தாமனாக பார் வைகுண்டம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்து கணங்களாக பார் பிரபஞ்சம் என்று கூறுகின்றோம் அகத்தியம். பஞ்சபூதங்களாக பார் பஞ்சமில்லை என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அந்நிலை தவழும் அற்புதமான சிவசபை கூடம்தனிலே வந்து அமர்ந்தோர்கள் எல்லாம் வினவுவதற்கு வேலை இல்லை, வினாக்களுக்கு வேலை இல்லை இனி என்று உரைத்தான். அத்தகைய நிலையெல்லாம் இனி எடுபடாது என்று உரைத்தான் சித்தன். ஏனெனில் வருவோர்கள் ஞானியர்களாக சபை நோக்கி வர வேண்டும். ஞானத்தை உணர்ந்து ஞானியர்களாக எப்பொழுது ஆதியிறை சூட்சம நூலினை இத்தகைய பிரபஞ்ச ராஜ்யத்தின் மூலமாக ஒரு இரு ஆசிகளை பெறுகின்ற பொழுது அவனுக்குள் இருக்கும் தீ பொறியானது உள்ளிருந்து கிளம்பி அது சிவமாக மாறி ஞானவானாக சபை நோக்கி வருவான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏனெனில் உரையாடுகின்ற ஒவ்வொரு உரையாடலும் ஒவ்வொரு வாய்மொழியும் மானிடன் உரையாடும் உரையாடல் அல்ல. இது எங்கிருந்து எடுத்து கொடுக்க முடியும்? எங்கிருந்து எவரால் உரையாட முடியும்? இத்துணை இத்துணை அதீத நிலை கொண்ட வேகம் அது கொண்டு, ஆற்றல் கொண்ட தமிழ் நிலை கொண்டு, அற்புதமான இறைநிலை கொண்டு, சித்தனுக்குள் இருந்து ஒளிப்பிரவாகம் கிளம்ப கிளம்ப அது எவ்வேளையில எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றது என்று ஒரு சீடன் அப்பட்டமாக வெளிச்சமாக உரையாற்றுவான். அதனை கண்டு என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
<laughs> எங்கிருந்து இது சுழற்சி முறைதனிலே நடந்து கொண்டிருக்கின்றது. எவ்வாறு சித்தனோடு அமர்ந்திருக்கும் சீடனுக்குள்ளிருந்தும் சீடனுக்குள்ளிருந்தும் சித்தனுக்குள்ளும் நடந்து வருகின்ற சுழற்சி முறை இது ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் சித்தனுக்குள்ளும் நடந்தேறி வந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏதோ கூறுகின்றார்களே, அத்துணை சித்துக்களையும் படைத்து விட்டோம் என்று. ஒரு சித்து பெறுவதற்கு நீர் எத்துணை தவம் புரிய வேண்டும் சிவத்தை நோக்கி. அத்துணை சித்துக்களையும் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அத்துணை சித்து விளையாட்டுக்களையும் புரிகின்ற ஒரு சித்தனுக்குள் அத்துணை சித்துக்களும் அடங்கி இருக்கின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்தும் அடங்கி இருக்கின்றன. அனைத்தும் அடங்கும் நிலை கொண்ட தலம்தான் பிரபஞ்ச மைய புள்ளி என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அப்புள்ளியை நோக்கி வந்து அமர்ந்து அப்புள்ளியிலிருந்து பிரிந்து சென்று ஆற்றலாக சிவப்பணியாற்றுகின்ற சீடர்களே, இவன் உரைத்தவாறு ஆங்காங்கு அமர்ந்திருந்து பணியாற்றுகின்ற சீடர்களே, அகத்தியன் உங்களோடு தான் இருக்கின்றேன் என்று உரைக்கின்றோம் யாம். அழைத்த கணம் உரையாடி பாருங்கள், அகத்தியன் உள்ளிருந்து உரைப்போம் என்று கூறுகின்றோம் யாம். அகத்தியனை உயிராக, உடமையாக, உலகமாக, தன்னுடைய சரீரமாக, சரீரத்திற்குள்ளிருக்கின்ற அத்துணை நிலைகளாக தாங்கி நின்றவனுக்குள்ளிருந்து அகத்தியம் பரவி நிற்கும் நிச்சயமா என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தானே இப்பூவுலகில் இருக்கின்ற மத குருமார்கள் யாவரும் ஞானியர்கள் யாவரும் எவரையும் குறைத்து மதிப்பு கூறவில்லை என்று, எவரையும் குறைத்து மதிப்பிடவில்லை என்று அனைவரையும் வணங்குகின்றோம், வாழ்த்துகின்றோம். அவரவர்கள் சிவத்தை நோக்கிய தவம் கண்டார்கள். அகத்தியனை நோக்கி, சித்தர்களை நோக்கி, பிரபஞ்சத்தை நோக்கி தவம் கண்ட ஞானியர்களை எல்லாம் வாழ்த்துகின்றோம் என்று கூறினானே சித்தன். இதை விட ஒரு உலகிற்காக உலகோர்க்காக தன்னை தாரை வார்க்கின்ற நிலை உண்டோ என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட வணங்குதல் வாழ்த்துதல் நிலைதனை பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்து அத்துணை ஆற்றலையும் கிரகிக்கின்ற ஒரே தலம் உங்கள் பணிதனை ஆற்ற வேண்டுமா? சிவத்தில் நோக்கிதானே தவம் இருந்தீர்கள், சிவப்பணிதானே ஆற்றுகின்றீர்கள். சிவம் இருந்து பணியாற்றும் சிவதலத்தில் வந்து சிவப்பணியாற்ற என்ன தயக்கம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
<laughs> சிவத்திற்குத்தான் பணியாற்ற செல்கின்றீர்கள், சிவத்தை நோக்கிதான் தவம் இருந்தீர்கள், சிவத்திடமிருந்து வரம் பெறத்தான் முயற்சிக்கின்றீர்கள். சிவமே வந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம், சிவனே என்று பணியாற்ற வேண்டியதுதானே என்று வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பழுக்கற்ற சரணாகதி நிலைக்கு கிடைத்த ஆற்றல் கொண்ட சபைதனில் உயிர் நிலைக்குள்ளிருந்து எழுகின்ற ஆதியிறை சூட்சம நூலது.
சித்தனின் உயிர்நிலைக்குள் நாடி நிலைக்குள் இருந்து எழுகின்ற ஆதி இறை சூட்சம நூலது எவ்வாறு புகுத்தப்பட்டது, எப்படி கிடைக்கப் பெற்றது, எவன் கொடுத்தான், எவன் கொடுத்தான் என்று வினவுகின்ற நிலைக்கு யாம் தாம் கொடுத்தோம் என்று சூளுரைத்து அமர்ந்த சபையில் தான் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> என்னிடமிருந்து வாதாடி பாருங்கள், உரையாடி பாருங்கள், எதற்காக கொடுத்தீர்கள் என்று. கணங்கள் எல்லாம் உரையாடும் வாதாடும். அத்துணைக்கும் பதில் யார்? அத்துணைக்கும் பதில் எது? அத்துணைக்கும் விடை எது? எது? <laughs> அகத்தியன். அகத்தியன் கொடுத்ததற்கு காரணம் என்ன? அவ்விடை எது? அவ்விடையின் நிலை எது? அவன் உரைத்தானே ஒற்றை நிலை. இத்துணை நிலைகளையும் தாங்கி நிற்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் தனை சிவத்தை பெற வேண்டுமெனில், சிவத்தை உணர வேண்டுமெனில், ஞானத்தை பெற வேண்டுமெனில், சித்தனாக மாற வேண்டுமெனில், சிவமாக மாற வேண்டுமெனில் என்ன வேண்டும்? சரணாகதி வேண்டும் என்ற ஒற்றை தத்துவம்தான் அதற்கு விடை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
சரணாகதி என்ற வார்த்தைக்கு பல்மடங்கான ஆற்றல் உள்ளது சீடர்களே. உரைப்பதற்கு சாதாரண வார்த்தை போன்றிருக்கும். சரண் அடைவது தன் கதியை இங்கு சரணடைய வைப்பது. தன் கதி என்றால் என்ன? தன் வழி வழி வருகின்ற சந்ததியரின் கதியெல்லாம் தன் கதியெல்லாம் இச்சபைக்கு சரணடைகின்ற பொழுது உன் திருவடியில் அகத்தியம் சரணடைகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சரணடைந்த காலங்கள், அவ்வாறு சரணடைந்த காலங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே அகத்தியன் சரணடைந்து விட்டோம் சபையில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு திருவடியாக அகத்தியன் தேடிக்கொண்டிருக்கின்றோம். இத்திருவடியை சரணடையும் திருவடி ஏதாவது இருக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கின்றோம். அடைந்த திருவடியை சரணடைந்து கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்திருவடிகளை நோக்கி செல்கின்ற பேரடி, அத்திருவடிகளை நோக்கி செல்கின்ற பேரடி எடுத்து வைக்கின்றானே ஐயன், அண்ட பிரம்மாண்ட நாயகனின் திருவடியை இவனடியாய் நினைத்து வாழ்ந்து வளர்ந்து சபையோடு உழன்று வருகின்ற சீடர்களே, இகலோகமதில் இருக்கும் இடர் இன்னல் நிலைகள் யாவும் கர்ம நிலைகளால் நீக்குவது அகத்தியனுடைய சபை என்ற ஒற்றை நோக்கில் வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சீடர்களே, ஞானம் ஒன்றே கர்மவினை நீக்குகின்ற ஆயுதம் என்று அகத்தியன் நல்லாசிகள் சபைக்கு வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. பேராற்றலே போற்றி, பெருங்கருணை வடிவமே போற்றி, அகத்தியமே போற்றி, அற்புதமே போற்றி, அதிசய அபூர்வ பேராற்றல் கொண்ட பெருமகா இறைமகா சித்தனே போற்றி போற்றி. சீர்மிகும் பேர்மிகும் பெருமகா இறை சபை கொடுத்தவனே, இறையாய் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற பேராளனை பெருங்கருணை வடிவமே போற்றி போற்றி. அகத்தியமே ஜெகத்தியமே போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக.